என்ன இருந்தாலும் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய வகையில் இப்போ இவங்க கண்ட்ரோலில் அவங்க இருப்பாங்க. இந்த மகரம் கும்பமும் இருக்குது பாருங்கள், மேசத்தினுடைய கண்ட்ரோலில் இது ரெண்டும் இருக்கும். அப்படிங்கனால அப்போ இந்த நாற்பது வயசு வரைக்கும் கடந்து போகிற வரைக்கும் இவங்களுக்கு இந்த லக்னங்களாக இருந்து இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை திருமணம் பண்ணால் இவங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்.
மகிழ்ச்சியாக இருப்பாங்க.
இதுதான். இது போதுங்களா?
இது போதும் சார், இது போதும்.
ஏன்னா இப்போ மற்ற லக்னங்களை நம்ம இவ்வளோ முக்கியத்துவம் எடுக்க வேண்டியதில்லை.
ஏன்னா நம்ம பிரச்சனைன்னு சொல்லிட்டோம், அதுக்கு தீர்வையும் சொல்லிடணும் இல்லையா?
ஆமாம், நம்ம தீர்வு சொல்லணும் தான்.
அதுக்காக தான் அந்த கேள்வி கேட்டேன் நான்.
ஆமாம், எனக்கு என்ன சங்கடம்னு கேட்டிங்கன்னா இவங்க பார்க்க மாட்டாங்கங்கிறது தான். இப்போ பார்த்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், இப்போ யாராவது ஒரு நல்ல ஜோதிடர் அவங்க ஒரு ஆலோசனைக்கு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா ஒரு அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு கலந்தாலோசனை செஞ்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எப்படி சுமூகமாக மாற்றுறதுன்னு அந்த ஒரு நல்ல ஜோதிடர் அவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவராக இருப்பார். இல்லை இது செய்யுங்க, இதை செய்யாதீங்க, இந்த நேரத்தில் இதை பண்ணுங்கள், இதை பண்ணாதீங்க, உங்களுடைய நேரங்கள் இப்படி இருக்குது அப்படிங்கிறது அவங்க சொல்லலாம். உங்களுடைய தாய் தந்தர் இப்படி இருப்பாங்க, நீங்கள் ஏற்று ஏற்றுக்குவாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க, அவங்கள எப்படி கன்வின்ஸ் பண்ணுறது அப்படிங்கிற முயற்சியில் இறங்கணும். ஏன்னா இப்போ நான் சொல்கிற இந்த இருபத்தோரு வயசு டு முப்பத்தொம்போது வயசு வரைக்கும் யாருடைய ஆதரவாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தாய் தந்தையர் ஆதரவு இல்லாமல் போய் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க இல்லையா, தாய் காதல் திருமணம் பண்ணிவிட்டு பல அவஸ்தைகள் படுவாங்க.
பார்த்துருக்கோம்,
இந்த தாய் தந்தையரும் ஒத்துழைக்க மாட்டாங்க, அந்த தாய் தந்தையரும் ஒத்துழைக்க மாட்டாங்க, கூட பிறந்த சகோதர சகோதரிகளும் ஒத்துழைக்க மாட்டாங்க, தனித்து விடப்பட்ட மாதிரி இருப்பாங்க. ஏன்னா எங்கே வந்து ஒரு கஷ்டம்னா நான் நேரடியாக பார்த்துருக்கேன், குழந்தையை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. பிரசவிக்கும்போது உங்களுக்கு வேணும் இல்லையா, ஒரு ஒரு தாய் வந்து இருக்கணும், ஆ பராமரிக்கணும்னு நீங்கள் பிரசவத்தின் போதே எடுத்துங்க, ஆள் இருக்க மாட்டாங்க இல்லைங்களா, கண்ணீர் விடுவாங்க.
ரொம்ப ரொம்ப முக்கியம். ம். ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும் ஒரு குழந்தைய பராமரிக்கிறதுன்றது பெரிய விஷயம். கூட ஆள் இருக்க மாட்டாங்க.
ஏன்னா அதாவது இவ் பெண்ணு கண்ணீர் விடாது, பையனு கண்ணீர் விட மாட்டான். என்ன காரணம்னா அந்த தாய் தந்தையர் அந்த அளவுக்கு இவங்க வந்து உதாசீனப்படுத்தியிருப்பாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் கதறி காலில் விழுந்தெல்லாம் கெஞ்சினா தாயெல்லாம் இருக்காங்க. அப்போ உங்களுக்கு இந்த பிரசவத்தின் போது அவங்களால வந்து நிற்க முடியுமா? அதையும் மீறி தாய்ப்பாசில் வந்தவங்களாம் இருக்காங்க. அந்த சங்கடங்களெல்லாம் தவிர்க்கணும் தான் பார்க்குறேன். அதற்காக தான் வந்து இந்த இவ்வளோ டீட்டெயிலாக நம்ம இந்த இதை பற்றி பேசணும். அவ்வளோ வேகம் இந்த அம்பை கேரக்டர் உங்களுக்கு, அதனால் சொல்கிறேன். பிடிவாதத்தினுடைய உச்சம். இப்போ இவங்க எடுக்கக்கூடிய அந்த முடிவுகள் வந்து சுயநலத்தின் காரணமாக எடுக்கிறாங்க அப்படிங்கிறது பட்டவர்த்தனமாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும். அப்படி இல்லாமல் நீங்கள் மற்றவங்களை பற்றியும் உங்களுடைய தாய் தந்தையரை பற்றி யோசிங்க, உங்களோட சகோதர சகோதரிகள் பற்றி யோசிங்க.
அவங்களுக்கு எது சாதகமாக இருக்குது பாதகமாக இருக்குங்கிறத கொஞ்சம் ஆலோசனை பண்ணி உங்களுடைய முடிவுகளை நீங்கள் எடுங்க. ஏன்னா உங்களை யாரும் கட்டாயப்படுத்தி உங்களை திருமணம் செய்து வச்சிட முடியாது. நீங்கள் உறுதியாக சொல்லுங்கள், மிக உறுதியாக இருங்க. நான் உங்களை தான் திருமணம் பண்ணிக்க போகிறேன், காலம் கடந்து படிக்கிறேன், முதலே சொல்லிவிடுங்க.
அதை ஓப்பனாக முதல்ல சொல்லிவிடுங்க.
அது முதலே சொல்லிடுற பிறகு எல்லா ஏற்பாடும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தவிர்க்கிறங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. அதனால் முதல்லே சொல்லிவிடுங்க. சொல்லிட்டிங்கன்னா அவங்க ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. ஏன்னா உங்களை பற்றி நல்லா தெரியும் பெற்றோர்களுக்கு. நீங்கள் பிடிவாதமாக இருந்தீங்கன்னா எந்த அளவுக்கு பிடிவாதமாக இருப்பீங்கன்னா, உறவுகளை வந்து மேக்ஸிமம் சுமூகமாக எடுத்துங்க. இது ஒரு அட்வைஸ் மாதிரி தான். நான் வந்து என்னென்னா ஒரு கேரக்டரை வந்து மாற்றிக்கங்கன்னு சொல்கிறேன். மாறாதுன்னு நம்மளே சொல்லிவிட்டு நானே சொல்கிறேன். ஆனால் கொஞ்சம் வந்து நீங்கள் உறவுகளோட சுமூகமான உறவுகளை வச்சுட்டா உங்களுடைய கஷ்டமான நேரத்தில், கஷ்டமான காலங்களில் அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்கும், உறுதுணை இருக்கும், சப்போர்ட்டு. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானங்கிறதுக்காக தான் எல்லாம் சொல்கிறேன். ஏன்னா யாராக இருந்தீங்களும் சரி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த இருபத்தோரு வயதுலேருந்து முப்பத்தி எட்டு வயசு வரைக்கும், முப்பத்தொம்போது வயசு வரைக்கும் பிரச்சனைக்குரிய காலங்கள் தான், கிரிட்டிக்கலான காலங்கள் தான். தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ப கல்வி ரீதியாக எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு இது சிக்கலை தரக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இதை வந்து கையாளுறதுக்கு நீங்கள் இதை கவனத்தில் வச்சுங்க. யார் பார்க்குறீங்களோ யார் கேட்குறீங்களோ கவனமாக வச்சுங்க. இதை ஒரு கவனம் எடுத்துங்க, வாழ்வில் சரியாக அமைச்சுங்க. ரொம்ப கஷ்டப்படாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ பேசணும். என்ன காரணம்னு கேட்டால், இங்கே அம்பையினுடைய கேரக்டர் அந்த மாதிரி. இந்த கார்த்திகை நட்சத்திரம் மேசங்கிறதுனால கார்த்திகை நட்சத்திரமே ஒரு நெருப்பு நட்சத்திரம். அந்த செவ்வாயும் வந்து ஒரு நெருப்பு கிரகம். பவர்ஃபுல்லான ரெண்டுமே வந்து என்னென்னா ஏதோ ரெண்டில் ஒன்றுங்கிற மாதிரி முடிவெடுக்கக்கூடிய சுச்சுவேஷனில் கொண்டு போய் தள்ளிடும். அதுதான் அம்பை கேரக்டர் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், அவங்களுடைய பிடிவாதம், அம்பையினுடைய பிடிவாதம் என்ன சொல்கிறாங்க, சாலமனை காதலிக்கிறங்கிற பீஷ்மர்ட்ட சொல்லவே இல்லை. அப்போது நெக் ஆஃப் the moment வந்தோடனே சொல்கிறாங்க, யாருக்காக நம்மளை பண்ணி வச்சுருவாங்க அப்படிங்கும்போது தான் பீஷ்மர்ட்ட சொல்கிறாங்க, நான் வந்து இந்த மாதிரி ஒருத்தனை காதலிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே பீஷ்மர் என்ன சொல்கிறார், ரொம்ப சந்தோஷம், ரைட்டு போயிட்டு வான்னு அனுப்பிச்சிக்கிறார். ஏன்னா அவர் பெற்றோர் கிடையாது, இந்த சைடு கிடையாது, இந்த சைடும் கிடையாது இல்லையா. அவர் சரி ரைட்டு சார், உங்கள் ஏற்கனவே ரெண்டு பேர் தான் இருக்காங்க, ரெண்டு பேர் ரெண்டு ஆல்ரெடி இருக்குது, உனக்கு சரி உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கன்னு சொல்லி அனுப்பிச்சி வைக்கிறாரு. ஆனால் என்னன்னா அவன் நினச்ச மாதிரி அங்கே நடக்கலை. சாலமன் ஏற்றுக்கலை. சாலமன் ஏற்றுக்கலைன்ன உடனே இவளுக்கு கோபம் வரும்.
இவர் வந்து வராமல் இருந்திருந்தால் நமக்கு இந்த பிரச்சனையே இல்லையே, இவர் வந்து தூக்கிட்டு வந்ததுனால நமக்கு இந்த மாதிரி ஒரு நிலை. அப்போ இவரே கல்யாணம் பண்ணணும். பிடிவாதம் எப்படி வருது பாருங்க, உல்டாவாகுது. இவருக்கு தண்டனை கொடுக்குறங்க மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. வந்து நீங்கள் அவர் மாட்டேன்னு சொல்லிட்டாரு, அதனால் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிங்க அப்படின்னா பீஷ்மர் வந்து தெரியுமே கதை, அவர் திருமணம் பண்ணிக்க மாட்டேன்னு சபதத்தில் இருக்கிறவர். ஆனால் நான் பண்ணிக்க முடியாதுமா அப்படிங்கிறார். சொன்னால் இல்லை பண்ணித்தான் ஆகணும். காசிக்கே நீ திரும்பினா அது காசிக்கு திரும்பி போக மாட்டார். தன்னை தனக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமையிறதை கெடுத்தவனை அவ்வளோ ஈஸியாக விடக்கூடாதுங்கிற ஒரு வெஞ்சனம் அங்கே வருது. வெஞ்சனம் வந்தவன என்ன ஆகுதுனாக்கா, இப்போ இவர் வந்து நம்ம சொன்னால் கேட்க மாட்டார், இவர் யார் சொல்லுவாரோ கேட்பார், அங்கே போவோம்னு சொல்லி போய் என்ன பண்ணாங்க, முனிவர்கள்ட்டெல்லாம் போய் சொல்கிறாங்க,
கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க
கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தூக்கிட்டு வந்துட்டார், தூக்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொன்னோன்னே அவர்கிட்ட நாங்கள்லாம் பேச முடியாதுன்னு எல்லா முனிவரும் ஜகா வாங்குறாங்க. ஆனால் அப்போ அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, அவருக்கு வந்து கற்றுக் கொடுத்த குரு வந்து இவர் இருக்கார், பரசுராமர் இருக்கார், நீ பரசுராமர்கிட்ட போ, பரசுராமர் சொன்னால் அவர் கேட்பார் அப்படின்னு சொல்லி பரசுராமர்கிட்ட டைவர்ட் பண்ணி விட்றாங்க எல்லோரும் சேர்ந்து. பரசுராமர்கிட்ட போய் நிற்கிறாங்க. என்ன இந்த மாதிரி பீஷ்மர் வந்து நடந்த நிகழ்ச்சியில் சொல்லி என்ன இந்த மாதிரி திருமணம் பண்ணிக்க மாட்டேங்கிறார், நீங்கள் தான் எனக்கு வந்து வழிகாட்டணும் அப்படின்னோடனே இப்போ பரசுராமர் சொல்கிறார், பீஷ்மா இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க. இல்லை குருவே, நான் திருமணமே செய்ய மாட்டேன்னு நான் சபதம் பண்ணியிருக்கேன், என்னை சத்தியத்துலேருந்து நான் மீற மாட்டேன் அப்படின்னா இவருக்கு கோவம் வருது
பரசுராமருக்கு.
பரசுராமருக்கு. நான் சொல்கிறேன் நீங்கள் கேட்க மாட்டேங்கிற, அப்போ என்னோட நீ போர் செய்ய வேண்டியிருக்கு அப்படிங்கிறார். போருக்கு தயாருங்கிறார் அவர்.
ஆ, இவர் சபத்தம் தானே மெயின்.
ஆமாம், என்னுடைய சத்தியம்தான் எனக்கு முக்கியம், உங்களுக்கு அதை தவிர வேறு வழியில் நான் ரெடி அப்படிங்கிறாரு. ரெண்டு பேருக்கும் போர் நடக்குது. போர் நடந்து ரெண்டு பேருமே பிரம்மாஸ்திரத்தை எடுக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க, எடுத்துட்டாங்க. இப்போ இங்கே பீஷ்மர் சொல்கிறாரு, உங்களுக்கு இதை தவிர வேறு வழி இல்லைன்னா எனக்கும் வேறு வழி இல்லை குருவே, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னோடனே நிப்பாட்டிடுறாரு. போகிறதுக்கு ரெடி ஆகிட்டான். இது பேரழிவு உண்டு பண்ணும். மோட்டிவேஷன் அது இல்லையே, திருமணம் பண்ணுறது தானே, இந்த பெண்ணுக்கு ஒரு வாழ்க்கையை கூட அப்படிங்கிறது தானே, அது பண்ணிக்க மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு. அப்படிங்கும்போது இப்போ இவர் பரசுராமர் என்ன பண்ணுறாருன்னா, அம்மா அவர் திருமணம் பண்ணிக்கிறதெல்லாம் இல்லை, இதுக்கு மேலே நானும் ஒன்றும் செய்ய முடியாது, நீ சிவன்கிட்ட போய் வேண்டும்.
இப்போ தான் வந்து அம்பாவுக்கு வந்து பீஷ்மரை கொல்லணுன்ற வெறியே வருது.
ஆமாம், அது என்னென்னா இப்போ ஆ ஆமாம்
கல்யாணம் பண்ணிக்கிறது போய் முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு இல்லையா? இப்போ தான் அவள் முழுக்க எதிரியாக பார்க்குறா, அவனை காலி பண்ணணும்னு.
ஆமாம் இப்போ என்ன உங்கள் அடுத்த மோட்டிவேஷன் தானே.
ம், என் வாழ்க்கையை அப்படி கெடுத்துட்டியே,
பரசுராமர் சொல்கிறாரு, இவன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான், அவன் சத்தியத்தில் அவன் உறுதியாக இருக்கிறான், அவன் பண்ணிக்க மாட்டான், இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, நீ வேணால் வந்து சிவனை நோக்கி தவம் செய்ய, தவம் செஞ்சுன்னு நீ வந்து அதுதான் அவர் தான் முடிவு, அதுக்கு நான் முடிவு இல்லைங்கிற அவர் விலகிக்கிறார். விலகினோம்னா அம்பைக்கு என்ன தோணுதுன்னா, யாருமே இவனை வந்து ஒன்றும் செய்ய முடியாது போல் இருக்கு. ஏன்னா இவர் வாங்கியிருக்க வரான் அப்படி இல்லை, அவர் நினச்சா தானே சாவார், தந்தை அவருக்கு கொடுத்துருக்காரு.
வேணாம் அப்படி.
அதனால் அதை நினச்சி தான் பரசுராமர் பண்ணால் இதுக்கு மேலே இவனை வந்து ஒன்றும் செய்கிறது சரியாக வராது அப்படின்னு அவர் பின் வாங்குறாரு. இனி கடவுள் விட்ட வழின்னு அம்பைக்க காமிச்சிட்டு கிளம்பிடுறாரு.
இப்போ சார், இப்போ எல்லாம் இருக்காங்க, குருமார்கள் இருக்காங்க, தாய் தகப்பன் இருப்பாங்க, காதலனும் இருந்தாங்க, எல்லாருமே இருந்தாங்க.
ம் ம் ஆமாம்,
இவங்களுக்கு நட்புன்னு ஒன்றும் ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு ஒன்றும் நீங்கள் சொல்லவே இல்லையே. ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு இருக்கா?
ஃப்ரெண்ட்ஷிப்பே இருக்காது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை இல்லை அதுதான் சொல்கிறேன்.
எப்படி அப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை?
இப்போ ஒரு மூடி டைப்பு உங்களுக்கு நட்புன்னா என்ன, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இண்டிவிஜுவலாக பேசிக்கிறது தானே. உங்களுடைய கஷ்ட நேரத்தில் நான் பங்கு எடுத்துக்கிறேன், என்னுடைய கஷ்ட நேரத்தில் பங்கு எடுத்துக்கிறது. எப்போ எனக்கு இது மாதிரி சிரமமாக இருக்குன்னு சொன்னாக்கா நீங்கள் உடனே உதவி செய்யுது, இதுதானே நட்பு. உங்களுக்கு நட்புங்கிறதுனா எல்லா விதமும் கலந்தது. அது நம்மளுடைய எல்லா சுக துக்கங்களையும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு உறவுன்னா அது நட்பு தான். ஆனால் மேச லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஆழமான நட்பை அவங்க வச்சுக்க மாட்டாங்க. பேசுகிறது கிடையாதுங்கிறது தான். ஒரு இறுக்கமான மனநிலையிலே இருக்கக்கூடிய நபராக இருக்கிறனால. இப்போ நீங்கள் அம்பை எடுத்து அம்பைக்கு எங்கேயாவது உங்களுக்கு ஒரு நட்புங்கிறது ஒரு வருதா பாருங்கள், வரல இல்லை உங்களுக்கு.
அதுதான் கேட்குறேன், அதுதான் கேட்குறேன்.
அப்போ என்னென்னா இவங்க நட்பை வந்து பலமாக வச்சுக்கணும். ஒரு தோழியோ
அது ஒரு ஆலோசனை நீங்கள் சொல்லலாம் அவங்களுக்கு.
சொல்லணும் ஜி. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு எப்படின்னு வச்சுக்கோங்க, இப்படி சொன்னால் தான் சரியாக இருக்கும். ஒரு மாமரத்தில் ஒரு ஆப்பிளை காக்க வைக்கிற மாதிரி உங் நம்ம சொல்கிற அட்வைஸ் பூராமே மேச லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி தான். நீங்கள் நட்பை பலப்படுத்திக்கிங்க அப்படின்னா அவங்களுடைய இயல்பு கேரக்டருக்கு மாறானது, அது அவங்களுக்கு ஏற்றுக்கக்கூடியது இல்லை. ஆனால் இதெல்லாம் அவங்க அட்வைஸாக அவங்க எடுத்துக்கிட்டு இதை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சிரமம் இல்லாத வாழ்க்கையை வாழலாங்கிறதுக்காக தான் சொல்கிறது. ஆணோ பெண்ணோ, பெண்ணாக இருந்தீங்கன்னா ஒரு நல்ல தோழியை நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த தோழிகிட்ட எல்லா விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்கணும். இருந்தால்தான் உங்களுடைய நெருக்கடியான நேரத்தில் யாராவது ஒருத்தராவது உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபராக இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நடக்கும்போது இவங்களை விட்டு விலகி நிற்கக்கூடியவங்களாகிடுவாங்க. நம்ம ஏதாவது போய் செஞ்சோன்னாக்க அவங்க தப்பாக நினைப்பாங்க, இவங்க தப்பாக நினைப்பாங்க, இவங்க பிரச்சனைக்கு ஆவாங்க. அப்படின்னா உற்ற நண்பர்கள் கூட ஏதாவது உதவி செய்ய முடியாத சூழ்நிலைக்கு போய் நிற்பாங்க. அப்படி போய் உதவிக்கு நின்னாலும் அவங்களும் பிரச்சனைக்குரிய மாறிடுவாங்க இல்லைங்களா? அதனால தான் சொல்கிறேன் நான். அப்போது பிரச்சனைகளை எப்படி கையாளுங்கிறத பொறுமையாக யோசிங்க, அவசரப்படாதீங்க, கோவப்படாதீங்க, நிதானமாக செயல்படணும். ஏன்னா இங்கே அம்பைக்கு வந்து நிராகரிக்க நிராகரிக்க கோபம் வருது, வெறி ஏறுது.
வெறி ஏறுது பயங்கரமாக.
அப்போ இந்த ஆளை ஏதாவது ஒன்று பண்ணியே தீரணுமே அப்படிங்கிற முடிவுக்கு வந்து அம்பை வர்றா. பெண்ணாங்கிறனால இந்த ஆளை ஒன்றும் செய்ய முடியலைங்கிற பெரிய வருத்தம் இருக்குது. இப்போது உச்சபட்சமான குரு சொல்கிறதையே கேட்க மாட்டேங்கிறான் ஒருத்தன் அப்படின்னாக்கா இவனை என்ன செஞ்சால் தகும், பழி வாங்குங்கிற எண்ணம் வந்துடுது. திருமணம்லாம் போய் என் வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டான் அவன், என்னுடைய வாழ்க்கையை அடியோடு நாசமாக போச்சு, இனி எனக்கு வாழ்க்கைங்கிறது இல்லைங்கிற கண்டிஷனில் போனோன்னே பழி வாங்குங்கிற எண்ணம் வருது. அதனால இப்போ சிவனை நோக்கி தவம் செய்ய வரவே இல்லை. சிவன் வரவே இல்லைன்னொன்னே கடும் தவம் புரிஞ்சால்தான் வருவாங்கன்னா இப்போ அக்னியை மூட்டி வந்து அக்னியில் வந்து நான் தவம் செய்ய போகிறேன்னு மூட்டின உடனே இப்போ சிவன் வர, நீ செய்கிறது முறை இல்லைம்மா. பீஷ்மர் வந்து அவரோட சைடில் வந்து அவர் நியாயமாக சரியாக இருக்கிறார், சத்தியத்தை காப்பாற்றணும் இருக்கார். ஆகையினால நீ இந்த ஜென்மத்தில் அவரை திருமணம் செய்ய முடியாது, அவரை பழி வாங்கவும் முடியாது. மறுஜென்மம் எடுத்தால் நீ அவரை பழி வாங்கலாம். எப்போது மறுஜென்மத்தில் நீ அவரை சந்திக்கிறாயோ அப்போது உனக்கு இந்த பழைய நினைவுகள்லாம் வரும், அப்பொழுது உனக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லி சிவன் மறைஞ்சிடறார்.
சிவன் மறைஞ்சிட்டார்.
ஆ ம்
பாருங்கள், அவளுக்கு அப்பா அம்மா கிட்ட ஒழுங்கான முறையில் பேசி ஒரு அந்யோன்யமாக இருந்து இருந்து ம வெளிப்படையாக பேசியிருந்தாங்கன்னா அங்கேயே தீர்வு கிடச்சிருக்கும்.
ம் ம் காசி மன்னன்டே தீர்வு கிடைச்சிடும்.
ஆமாம், காசிமனே சாலவனை கல்யாணம் பண்ணி வச்சுருப்பான். அவனும் சாதாரண ஆள் இல்லையே சாலவன் கூட.
ஆமாம், அப்போ இந்த ரெண்டு பொண்ணுக்கு சுயவரம் வச்சுட்டு போயிருப்பா.
அது மாதா பிதா கிட்ட விட்டுட்டான்.
ஆமாம்,
குருக்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறான் பரசுராமர்கிட்ட. அவராலையும் ஒன்றும் பண்ண முடியல.
முடியல.
தெய்வத்துக்கிட்ட போயிட்டா. அப்போ தெய்வத்தாலேயும் ஒன்றும் வழி இல்லை.
ஆமாம், கிடையாது.
இப்போ நம்ம சொல்ல வேண்டிய இடத்துல கரெக்டான விஷயத்தை நம்ம வெளிப்படுத்தலைன்னா எவ்வளோ பிரச்சனை வருது பாருங்கள் கடைசி வரைக்கும் அவங்களுக்கு
ஆமாம் ஆமாம். நீங்கள் அங்கே ரெண்டு கேரக்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா கங்கையை பார்த்தீங்கன்னா சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க.
எங்கே சொல்கிறாங்க? லாஸ்ட் பாயிண்டில் சொல்கிறாங்க.
இங்கே அதுவும் கிடையாது, முடிஞ்சே போயிடுறல்ல,
கிடையாது. ஆமாம், குந்தியும் பாருங்கள், கடைசி பாயிண்டில் தான் கர்ணன் என்னுடைய மகன் சொல்கிறாங்க. ஆனால் இந்த அம்பை மட்டும் சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லாமல் விட்டதுனால இப்போ வந்து சாலவன் வந்து வந்து மறித்து நிற்கும் போதே பீஷ்மரை சொல்லியிருந்து நான் அவரை காதலிக்கிறேன்னு சொல்லியிருந்தாக்க பீஷ்மர் அப்போவே வந்து விட்டுருப்பார்.
அப்பவே விட்டுருப்பாரு, பிரச்சனை எல்லாம் போட்டிருக்கோம். அவருக்கு தேவை ரெண்டு பொண்ணு தானே.
ஆமாம், ஆல்ரெடி இருக்குது.
ம்
அப்போ சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்ல மாட்டாங்கங்கிறது தானே இந்த பிரச்சனையே அவங்களுக்கு.
அது எவ்வளோ பெரிய வாழ்க்கையே அப்படியே அமைது பாருங்கள் அவங்களுக்கு.
ஆமாஞ்சி, அதுதான். அதற்காக தான் வந்து இந்த ஒரு அம்பையினுடைய கேரக்டர் வந்து மிக முக்கியமாக எடுத்துக்கிறது. ஓரளவுக்கு நம்ம முடிஞ்சது.
முடிஞ்சுது. ம்
ஏன்னா இந்த அக்னியோட அவங்களுடைய
அக்னி பிரவேசோடு முடிஞ்சுது.
முடிஞ்சது. வேறு என்ன கேட்கணும் உங்களுக்கு சொல்லுங்கள்.